தமிழ்நாட்டுல இருக்கிற இருபத்தி ஏழு நட்சத்திர கோவில்கள். திருவாரூர் மாவட்டத்துல திருத்துறைப்பூண்டியில இருக்கிற பிறவி மருந்தீஸ்வரர் கோவில் அஸ்வினி நட்சத்திரத்திற்கு, பரணி அக்னீஸ்வரர் கோவில் நல்லாடை நாகப்பட்டினம், கார்த்திகை காத்திர சுந்தரேஸ்வரர் கோவில் கஞ்சநகரம் நாகப்பட்டினம், ரோகிணி பாண்டவ தூதர் பெருமாள் கோவில் காஞ்சிபுரம், மிருகசீரிடம் ஆதிநாராயணன் கோவில் என்கண் தஞ்சாவூர், திருவாதிரை அபய வரதீஸ்வரர் கோவில் அதிராம்பட்டினம் தஞ்சாவூர், புனர்பூசம் அதிதீஸ்வரர் கோவில் வாணியம்பாடி வேலூர், பூசம் அக்ஷயபுரீஸ்வரர் கோவில் விளங்குளம் தஞ்சாவூர், ஆயில்யம் கார்கடேஸ்வரர் கோவில் திருநந்து தேவன்குடி தஞ்சாவூர், மகம் மகாலிங்கேஸ்வரர் கோவில் தவாசிமடை திண்டுக்கல், பூரம் ஹரி தீர்த்தேஸ்வரர் கோவில் திருவரங்குளம் புதுக்கோட்டை, உத்திரம் மங்கல்யேஸ்வரர் கோவில் இடையாத்து மங்கலம் திருச்சி, ஹஸ்தம் கிருபாகுபரேஸ்வரர் கோவில் கோமல் நாகப்பட்டினம், சித்திரை சித்திராத வல்ல பெருமாள் கோவில் குருவித்துறை மதுரை, சுவாதி தந்திரீஸ்வரர் கோவில் சித்துக்காடு, விசாகம் முருகன் கோவில் திருமலை திருநெல்வேலி, அனுஷம் லட்சுமிபுரீஸ்வரர் கோவில் திருநின்றியூர் நாகப்பட்டினம், கேட்டை வரதராஜ பெருமாள் கோவில் பசுபதி கோவில் தஞ்சாவூர், மூலம் சிங்கீஸ்வரர் கோவில் மாப்பேடு சென்னை, பூராடம் ஆகாசபுரீஸ்வரர் கோவில் கடுவேலி தஞ்சாவூர், உத்திராடம் சுந்தரேஸ்வரர் கோவில் கீழப்பூங்குடி மதுரை, திருவோணம் பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோவில் திருப்பற்கடல் வேலூர், அவிட்டம் பிரம்மஞானபுரீஸ்வரர் கோவில் கொருக்கை கும்பகோணம், சதயம் அக்னீஸ்வரர் கோவில் திருப்புகலூர் தஞ்சாவூர், பூரட்டாதி திருமணேஸ்வரர் கோவில் ரெங்கநாதபுரம் தஞ்சாவூர், உத்திரட்டாதி சகஸ்ரலட்சுமீஸ்வரர் கோவில் தீயத்தூர் புதுக்கோட்டை, ரேவதி கைலாசநாதர் கோவில் காருக்குடி திருச்சி.